இந்த வார வா தமிழா வாவில்
முதல் காதல்ல இருக்கக்கூடிய இம்பாக்ட் அடுத்தடுத்து வரக்கூடிய காதல்கள்ல இருக்கா?
ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறேன். ஸோ என்ன வந்து நீ இப்படி ட்ரெஸ் பண்ணக்கூடாது, காலேஜ் விட்டு ஒரு ஸ்டெப் வெளியே வச்சா எனக்கு ஏன் நீ கால் பண்ணலை, கைண்ட் ஆஃப் டாக்ஸிக்காக போகுது. அவங்க வந்து 90s kids தான். இப்போ நான் செகண்ட் லவ் பண்ணுறேன் ஃப்ரெண்டு. ஸோ அது வந்து situationship ஆக இருந்துச்சு. அப்புறம் டேட் பண்ணோம், லிவிங்கில் இருந்தோம். இப்போ எங்கள் பேரண்ட்ஸ் சம்மதத்தோட மேரேஜ்குள்ளே மூவ் ஆன போகிறோம். ஈவன் நாங்கள் ஒரு பப்புக்கு போகிறோம்.
ஒரு லவ் பண்ணி ஒருத்தவங்களை அக்செப்ட் பண்றேன், 10 விஷயம் அழகா இருக்கு, ஆனா ஒரு விஷயம் குறை இருக்கு. அந்த ஒரு விஷயத்துக்காக நான் உன்னை விட்டுட்டு நான் மூவ் ஆன் பண்றேன். You are toxic அப்படிங்கிறத சொல்லக்கூடாது. எங்க லவ் அப்படி கிடையாது. 10 விஷயம் ராங்கா இருந்தாலும் ஒரு விஷயம் அழகா இருக்குல்ல, அந்த அழகு எங்களுக்கு பெருசா தெரியுது.
நீங்க ஃபர்ஸ்ட் லவ் ஒருத்தவங்க பண்றீங்க, அவங்க வந்து ரொம்ப டாக்ஸிக்கா இருக்காங்க, ஆனாலுமே நான் ஒருத்தரை தான் லவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சன் கூடயே தான் இருப்பீங்களா? இதை தான் நீங்க LOVE-னு சொல்றீங்களா? இல்ல இந்த சொசைட்டி என்ன திங்க் பண்ணோம், நான் ஒரே ஒரு லவ் தான் பண்ணுவேன் அப்படின்னு நான் இருந்தேன்னா என் லைஃப் நான் எப்போ பாக்குறது?
அனுஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.